அல்லது நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு போன பர்ஸு காணா போச்சு. யார் இந்த காணாமல் போன பொருட்கள் மிஸ் ஆச்சோ அவங்க இந்த மந்திரத்தை சொன்னால் மட்டும்தான் பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை 108 தடவை நீங்கள் தினமும் சொல்லிக்கிட்டு வந்தாலே போதும். இந்த கார்த்தவீரியார்ச்சனை மந்திரத்தை சொல்லி காணாமல் போன பொருட்களை மீட்டிக்கிங்க. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுடைய பொருட்கள் காணா போச்சு, இதை எப்படியாவது நம்ம திருப்பி கிடைக்க வைக்கணும் அப்படின்னா, காணா போன பொருள்கள்னால் வீட்டில் இருக்கிற நகை நட்டுகளை திருடிட்டு போயிட்டாங்க, போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், ஆனால் பொருள் கிடைக்க மாட்டேங்குது. அல்லது நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு போன பர்ஸு காணா போச்சு, அல்லது டாக்குமெண்ட்டு காணா போச்சு, இப்படி ஏதோ ஒரு பொருளை நம்ம மிஸ் பண்ணிடுறோம். சில நேரங்களில் முயற்சி எடுக்கிறோம், அது காணாமலே போயிடுது. இப்படிப்பட்ட அந்த காணாமல் போன பொருட்களை எளிமையாக நாம் எப்படி மீட்டெடுத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா காணாமல் போன பொருட்கள் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய பொருள் காணாமல் போனால் தான். யார் இந்த காணாமல் போன பொருட்கள் மிஸ் ஆச்சோ அவங்க இந்த மந்திரத்தை சொன்னால் மட்டும்தான் பலன் கிடைக்கும். உங்களுக்காக இன்னொருத்தர் அந்த மந்திரத்தை சொல்லி இந்த பொருளை மீட்ட முடியாது. அதே மாதிரி இதில் இன்னும் முக்கியமானது என்ன அப்படின்னா, யார் ஒருத்தர் நம்மளுடைய சொந்த பொருளாக இருக்கணும் ஒன்று, ரெண்டாவது நீர்லேயோ நெருப்புலையோ இந்த பொருள் போயிடுச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு கிடைக்காது. மற்றபடி எந்த ரூபத்தில் இந்த பொருள் மிஸ் ஆகியிருந்தாலும், பஸ்ஸில் போகிறோம், ரயிலில் போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம், மிஸ் ஆகிருச்சு, திரும்ப இந்த பொருள் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இந்த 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 வீடியோவில் என்ன ஒன்றுன்னா, ஒரு அம்மா ஃபோன் பண்ணி இந்த காணாமல் போன பொருட்கள் எப்படி மீட்டுறது, இதுக்கு ஏதாவது மை மாந்திரிகங்களை ஏதாவது செய்வீங்களா அப்படின்னு கேட்பாங்க. எந்த மை மாந்திரிகமும் இதுக்கு தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் விளக்கேற்றணும், நைவேத்தியம் வைக்கணும், கோயிலில் போய் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது எதுவுமே தேவையில்லை. மானசீகமாக இந்த மந்திரத்தை 108 தடவை நீங்கள் தினமும் சொல்லிக்கிட்டு வந்தாலே போதும், தாராளமாக அந்த பொருள் நமக்கு வரும். இப்போ வீட்டில் நகையை வச்சுட்டோம், ஏதோ ஒரு வெளியூரில் 15 நாள் ஒரு மாதம் இருக்கோம். இந்த வீட்டில் இருக்கிற பொருள் காணாமல் போகாமல் இருக்கணும் அப்படின்னா அங்கே இருந்துக்கிட்டே இந்த பொருளை நினச்சி இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா அங்கே எப்பயுமே களவு போகாமல் உங்களை பாதுகாக்கும். அதே மாதிரி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னா உங்கள் பர்ஸு எப்பயுமே காணாமல் போகாது. அப்போ இது ஒரு பாதுகாப்பு வளையமாகவும் இருக்குது, நம்ம காணாமல் போன பொருளை மீட்டுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதனால் இந்த மந்திரம் சாதாரணமானது இல்லை. இந்த நான் சொல்லக்கூடியவர் கார்த்தவீரிய அர்ச்சுனர்னு சொல்லக்கூடியவர் ஒரு அசுரன்.
அப்போ ஒரு அசுரனாக இருக்கிறதுனால இந்த பூமியில் அவருக்கு வந்து கோவில்கள் கிடையாது. அதே நேரத்தில் இந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடியவங்க அமிர்தத்தை குடித்ததுனால அந்த அசுரர்கள் அதாவது ஒருத்தர் தான் ரெண்டாக பொழந்ததுனால ஒரு தலை பக்கம் வந்து ராகும் வால் பக்கம் வந்து கேதுமாக போனதுனால அவங்க ரெண்டு பேரும் நவக்கிரக அந்தஸ்தை அடைஞ்சாங்க. ஆனால் அந்த கார்த்தவீரியர் வந்து அதாவது அசுரனாக படைக்கப்பட்டாலும் அந்த விஷ்ணு மேலே அபரிமிதமான பக்தி. இப்போ வந்து பெரும்பாலும் வந்து அசுரர்கள்லாம் சிவனைத்தான் அதிகமாக வேண்டுவாங்க. இனிமேல் வந்து விஷ்ணு மேலே அதிகமான பக்தி. அப்போ விஷ்ணு மேலே பக்தியாக இருந்து அந்த அசுரன் இருந்ததுனால அந்த அசுரன் வந்து கொல்லப்பட்ட பிறகு கிருஷ்ணன் வந்து தன்னோட ஐக்கியமாக்கிறார். அப்படி ஐக்கியமாக்கும்போது அவருடைய சுதர்சன சக்கரத்துக்குள்ளே, அதாவது சுதர்சனர் வேறு, கார்த்தவீரிய அர்ச்சுனர் வேறு, அந்த சுதர்சன சக்கரத்துக்குள்ளே இந்த கார்த்தவீரியர் இப்பையும் இருக்கிறதாக ஐதீகம். அப்போ அந்த கார்த்தவீரிய அர்ச்சுனரை நாம் மனதார வேண்டிக்கிட்டாலே சூப்பரான பலன் கிடைக்கும். இது வந்து 100% இந்த மந்திரத்தை சொல்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க. நீங்களே உங்கள் பொருளை கையில் வாங்கினதுக்கப்புறம் நீங்களே கமெண்ட்ஸில் எனக்கு இந்த பொருள் இத்தனை நாளில் கிடச்சிச்சின்னு சொல்லுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு இது பவரானது. 14 அந்த பேர்கள் உள்ள அந்த மந்திரம் அப்படின்னு சொன்னால், ஓம் நமக கார்த்தவீரியார்ச்சனாயா ஹும்பட் ஸ்வாஹா அப்படிங்கிறது வந்து 14 விதமான அச்சரங்கள் உள்ள மந்திரம். இதுவே 16 அச்சரம் உள்ள மந்திரம் ஓம் நமோ பகவதே கார்த்தவீரி ஆய அர்ச்சனாயா ஹோம் பட் ஸ்வாஹா அப்படிங்கிறது 16. இதில் எதை வேணாலும் சொல்லலாம். எனக்கு இந்த கும்பட்டு அது இதெல்லாம் சொல்ல தெரியாதுங்க அப்படின்னா ஓம் கார்த்தவீரிய அர்ச்சனாய நம அப்படின்னு ஒரு 108 முறை சிம்பிளாக சொல்லி பாருங்கள். உங்கள் காணாமல் போன பொருள் உங்கள் வீட்டை தேடியே வரும். அதற்கான எந்த ரூபத்தில்னாலும் உங்களுக்கு தகவல் வந்து மகிழ்ச்சியாவீங்க. நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு யாரெல்லாம் இந்த மந்திரத்தை முழு நம்பிக்கையோடு வேண்டுகின்றீர்களோ, 1000 கையுடையவர் இந்த கார்த்தவீரிய அர்ச்சுனர். 1000 கை அப்படி அலசி எடுத்துகிட்டு போய் எந்த இடத்துல இருந்தாலும் எடுத்து கொண்டு வந்து நம்மக்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கக்கூடிய மகா சக்தி படைச்சவர். தவறாமல் இந்த கார்த்தவீரிய அர்ச்சனை மந்திரத்தை சொல்லி காணாமல் போன பொருட்களை மீட்டிக்கிங்க. மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி, வணக்கம்.